பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர்ந்து ஏழாவது நாளாக வகுப்பு புறக்கணிப்பு மற்றும் உள்ளிருப்பு போராட்டம். கல்லூரி நிர்வாகம் மெமோ வழங்கியதால் பரபரப்பு. முன்னாள் அமைச்சரும் திருவாரூர் அதிமுக மாவட்ட செயலாளருமான காமராஜ் சந்தித்து ஆதரவு. திருவாரூரில் உள்ள திருவிக அரசு கலைக்கல்லூரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் ஐந்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி திருவிக அரசு கலைக்கல்லூரி முன்பு கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்தினர் தொடர்ந்து வகுப்பு புறக்கணிப்பு மற்றும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஏழாவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்றம் உத்தரவிட்ட யுஜிசி மூலம் நிர்ணயம் செய்த ரூபாய் ஐம்பதாயிரம் ஊதியத்தை வழங்கிட வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பினை வழங்கிட வேண்டும், அரசாணை எண் ஐம்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஒன்றை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் பணிக்கு திரும்பாத கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் மெமோ வழங்கியுள்ளது. மெமோவை பெற்றுக்கொண்டு கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த கௌரவ விரிவுரையாளர்களை அரசு கலைக்கல்லூரியில் முன்னாள் அமைச்சரும் திருவாரூர் மாவட்ட அதிமுக செயலாளருமான காமராஜ் சந்தித்து ஆதரவு தெரிவித்தும் மெமோ வழங்கியது கண்டிக்கத்தக்கது எனவும் கௌரவ விரிவுரையாளர்களின் கோரிக்கையை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் வசம் எடுத்துக் கூறி நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்வேன் எனவும் தெரிவித்தார். கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முனைவர் குமரன் தலைமையில் செயலாளர் முனைவர் ரவி, முனைவர் ராஜேஷ் முன்னிலையில் அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கீழே இருக்கு.
இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூரில் அமைந்திருக்கிற புகழ் வாய்ந்த கல்லூரியில் ஒன்றான
தெரியல, ஃப்ரேமுக்கே வரலங்கிறது. வா இப்படி வா.
திருவிக அரசு கல்லூரி அரசு கலைக்கல்லூரியில் நூற்றி ரெண்டு கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களை பணி வரன்முறை செய்ய வேண்டும் என தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி வகுப்பை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த போராட்டத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆதரவு கொடுப்பதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். இதில் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கடந்த ஏழு ஏழு நாட்களாக தங்களை வரித்து கொண்டு இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் ஆசிரிய ஆசிரியைகள், அதாவது கௌரவ விரிவுரையாளர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த வருத்தத்துக்குரிய ஒன்று.
அரசு வந்து உடனடியாக தலையிட்டு இவர்களெல்லாம் உடனடியாக பணி வரன்முறை செய்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் இவருடைய பிரதான கோரிக்கை. அந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என இந்த நேரத்தில் வேண்டுகிறேன். அதாவது இவர்கள் பத்து ஆண்டு முதல் இருபது ஆண்டு வரை, இருபது ஆண்டுக்கு மேலாக இருபத்தி நான்கு ஆண்டுகள் பணிபுரிகிறவரும் இங்கே இருக்கிறார்கள். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு பணி வரன்முறை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கிற பொழுது அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் இவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் ப வந்து சம்பளம் உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அரியர்ஸாக வந்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்தும் பணத்தையும் பண மடிப்பும் அன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதுக்கு பின்னால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இவர்களை பணி வரன்முறை செய்வதற்கு விதி எண் ஐம்பத்தி ஆறின் படி அரசாணை பிறப்பித்து அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் கிட்டத்தட்ட நேர்காணல் வரை வந்துவிட்டது. நேர்காணலுக்கு செல்கிற பொழுது தேர்தல் வருகிறது. தேர்தலுக்கு பின்னால் ஆட்சி மாற்றம் வருகிறது. ஆட்சி மாற்றத்துக்கு பின்னால் வந்த ஆட்சி விதி ஐம்பத்தி ஆறை, அரசாணை எண் ஐம்பத்தி ஆறை ரத்து செய்கிறது. இவர்களை பணி வரன்முறை செய்ய வேண்டும் என்கிற அந்த உத்தரவான ஐம்பத்தி ஆறை ரத்து செய்து உத்தரவிட்டு உத்தரவிட்டதற்கு பின்னால் இவர்கள் நீதிமன்றத்துக்கு செல்கிறார். நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தில் என்ன உத்தரவு பெறப்படுகிற பெறப்படுகிறது என்று சொன்னால், இவர்களுக்கு பணி வரன்முறை செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதுவரை யூஜிசி அறிவித்திருக்கிற ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாதந்தோறும் இவர்களுக்கு சம்பளமாக வழங்கிட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதை அமல்படுத்தவில்லை, இதுவரை அமல்படுத்தவில்லை. எனவேதான் இவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த அரசாங்கம் ஏனோதான் என்று இருந்து விடாமல் இவருடைய கோரிக்கையை செவிசாய்த்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைப்பதற்காகத்தான் இங்கே நானும் வந்திருக்கிறேன்.
பின்னாடி பின்னாடி இல்லை.
அவர்களுக்கு எங்கள் இயக்கத்தின் சார்பில் ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு காலையில் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பில் மெமோ கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மேலே தூக்கு,
இதெல்லாம் மிக தவறான நடவடிக்கை, ஜனநாயக நடவடிக்கை கிடையாது. ஜனநாயகபூர்வமாக அவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற விரிவுரையாளர்களை இதை போல மிரட்டுவது என்பது தவறான முன்னுதாரணமாகும். தமிழ்நாடு முழுவதும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கொதித்தெழக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். எனவே இது போன்ற நடவடிக்கைகளை உடனே திரும்ப பெற வேண்டும் என இந்த நேரத்தில் வேண்டுகிறேன். இதனை மாண்புமிகு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை மேற்கொள்வ மேற்கொள்வதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன்.
மேலே தூக்கு.